திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனமொழிமைகளால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனையச் செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருவிற்குடி, அதாவது அட்ட வீரட்ட தலங்கள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு நமக்கு ஆஹ் சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து இது சோழ நாட்டு தென்கரை தலமாக திகழ்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சரி, சலந்தரனை சம்ஹாரம் செய்த தலம் அட்ட வீரட்ட தலங்கள்ல ஒன்றுன்னு பார்த்துட்டோம். இந்த உற்சவமூர்த்தியோட திருக்கரத்துல சக்கரம் அமைஞ்சிருக்கும். கோயிலுக்கு பின்புறத்துல மெய்ஞானேஸ்வரது கோயிலும் பக்கத்துல பிருந்தை, அதாவது துளசி மாடமும் இருக்கு. இந்த தலத்துக்கு பிருந்தை மயானம் அப்படின்னு ஒரு பேரு இருக்கு. மேற்கு பார்த்த சன்னதி அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதாவது சலந்தரனோட மனைவியான பிருந்தையை திருமால் வந்து துளசியாக ஏற்ற தலம் என்று சொல்லப்படுகிறது. மேற்கு பார்த்த சிவாலயங்கிறது ஒரு விசேஷம். ஆஹ் சுவாமி வந்து வீரட்டானேஸ்வரர், அம்பாள் வந்து ஏலவார் குழலி பரிமள நாயகி, தல விருட்சம் வந்து துளசி, தீர்த்தம் வந்து சக்கர தீர்த்தமும் சங்கு தீர்த்தமும். முன்பக்கம் சக்கர தீர்த்தம், பின்பக்கம் ஆஹ் சங்கு தீர்த்தமும் இருக்கு. ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற தலம். அப்புறம் வந்து தீர்த்தக்கரையில ஒரு ஆஹ் விநாயகர் கோயில் இருக்கு. ஆஹ் உள்ள நுழையணும், தீர்த்த கோபுரவாசல கடந்து உள்ள நுழைஞ்சா வல பக்கம் முதல் தூண்ல நாகலிங்க சிற்பம் இருக்கு. அதுக்கப்புறம் பிருந்தையை வந்து திருமாலுக்காக இறைவன் துளசியாக எழுப்பிய இடமும் திருமால் வழிபட்ட சிவாலயமும் இருக்கு. உள்பிரகாரத்துல வலம் வரும்போது மகாலட்சுமி வள்ளி மகாலட்சுமி இருக்காங்க. அப்புறம் வள்ளி தேவானையோட சுப்பிரமணிய சுவாமி இருக்காரு. மற்றபடி எல்லா பரிவார மூர்த்தங்கள்லாம் இருக்கு. ஞான தீர்த்தம்ங்கிற கிணறு இருக்கு. ஆஹ் ஜலந்தரனை சம்ஹரித்த மூர்த்தி வந்து ஜலந்தர வதமூர்த்தி இல்லையா? அந்த தல சிறப்புக்குள்ள அந்த உச்ச திருமேனி தரிசித்து மகிழ வேண்டிய ஒன்று. அப்புறம் வந்து அதாவது அப்பதே நம்ம சொன்ன மாதிரி வலக்கையில சக்கரம், ஏனைய கரங்கள்ல மான் மழு ஏந்தி, ஒரு கை வந்து ஆயுத முத்திரை தாங்கி இருக்கும் ஐம்பொன் விக்கிரகம். அப்புறம் முன்னால் வந்து அம்பாள் இருப்பாங்க தெற்கு நோக்கி நின்ற திருக்கோலம், அபயவரதத்தோட நான்கு திருக்கரங்கள்.
அந்த அம்பாள் சன்னதியோட எதிர் எதிரில் மண்டபத்தின் மேல் புறத்துல பன்னெண்டு ராசிகளும் உரிய கட்டமைப்பில் அமைக்கப்பட்டிருக்கு. அபிஷேக நீர் வெளிவரக்கூடிய கோமுகம் வந்து ஒரு பெண் தாங்குவது போன்ற அமைப்பில் வைக்கப்பட்டிருக்கு. நடராஜர் சபை இருக்குது. எதிரில் வந்து தெற்கு வாயிலும் சாளரமும் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். துவார பாலகரை தொழுது துவார கணபதி சுப்பிரமணியரை வணங்கி உட்சென்றால் மூலவரை தரிசிக்கலாம். மூலவர் சுயம்பு சதுர ஆவுடையார். மூர்த்தியோட பானம் வந்து உருண்டையாக இருக்கும். சரி, நாள்தோறும் நான்கு கால பூஜைகள் நடைபெறுகிறது. கோயிலோட கீழ்ப்பக்கம் மயாளேஸ்வரர் கோயில் இருக்கு. அதைத்தான் மக்கள் வந்து மெய்ஞானேஸ்வரர் கோயில் அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படின்னு. சரி, இப்போது இந்த அளவிலே தலச்சிறப்பை பார்த்தாயிற்று. இப்போது பதிகத்தை பார்க்கலாம். அதாவது நாவரசரும் ஆஹ் ஞானவேந்தரும் திருப்புகலூரில் வழிபட்ட காலத்துல பிள்ளையார் வந்து திருவிற்குடி அந்த வீரட்டம் சென்று மேவி பணிந்து பற்பல ஆயிரம் தொண்டரோடு போற்றி பாடி அருளியது இந்த பதிகம் என்று நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. சரி, இப்போது முதல் பாடலை பார்க்கலாம். வடிகொள் மேனியர் வானமாமதியினர் நதியினர் மதுவார்ந்த கடிகொள் கொன்றையன் ஜடையினர் கொடியினர் உடை புலி அதழ் ஆர்ப்பர் விடையது ஏறும் எம்மான் அமர்ந்தினிது உரை விற்குடி வீரட்டம் அடியராகி நின்றேத்த வல்லார்தமை அருவினை அடையாவே அப்படின்ட்டு. ஏத்துதல் அப்படிங்கிறது வாக்கின் பணி. அப்ப இந்த பாடல்ல வந்து நமக்கு வாக்கோட பணி சொல்லப்பட்டிருக்கு. அது செஞ்சா நமக்கு, அதாவது நல்ல பெருமான் புகழ பாடணும்னா நமக்கு வினை நம்மளை சேராது அப்படின்னு சொல்றார். வடினா தெளிவு, அப்ப தெளிவான திருமேனி. அப்புறம் வானமா மதிங்கிறது வானத்துல இருக்க பிறைமதியை சூடியவர். நதியினர்ங்கிறது கங்கையை சூடியிருப்பது. மதுனா தேனு, தேன் நிறைந்த கொன்றை மலரை சூடியவர். கடின மனம், மனமும் இருக்கு தேனும் இருக்கு. அப்புறம் கொடியினர்ங்கிறது கொடி போன்ற உமையம்மையோட மணாளர். கொடிங்கிறது இந்த இடத்துல அம்பாளை குறிக்கி. அப்புறம் புலி, அதில் புலித்தோலை உடிச்சிருக்காரு. ரிஷப வாகனம் உடையவர். ஆஹ் அந்த பெருமானை என்ன செய்யறாருன்னா, எம்மான் அமர்ந்து இனிது உரை விற்குடி வீரட்டம் இல்லையா, அந்த தலத்துல அடியவராக நின்று யாரெல்லாம் ஆஹ் ஏத்துதல் அதாவது பாடுதல் செய்கின்றார்களோ அவர்களை வினை அடையாது. அப்ப அருவினை அடையாம இருக்கணும்னா அடியராக நின்று ஏத்த வேண்டும் என்பது இப்பாடலின் மூலம் நமக்கு உணர்த்தப்பட்டுள்ளது. இனி இரண்டாம் பாடல். களங்கொள் கொன்றையும் கதிர்விரி மதியமும் கடி கமழ் சடைக்கு ஏற்றி உளங்கொள் பக்தர்பால் அருளிய பெருமையர் பொறு கரிவுரி போர்த்து விளங்கு மேனியர் எம்மான் உரை விற்குடி வீரட்டம் வளங்கொள் மாமலரால் நினைந்து ஏத்துவார் வருத்தமது அறியாரே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, களம் இல்லையா, களங்கொள் கொன்றை, கலர் நிலத்துல பூக்கக்கூடிய கொன்றை மலரையும் கதிர் விரியக்கூடிய சந்திரனையும் கடி கமல்னு சொன்னனால மனம் கமலக்கூடிய ஜடையில ஏற்றி மனம் பொருந்த வழிபடக்கூடிய அன்பர்களுக்கு அருள் செய்து வரக்கூடிய பெருமை. சுவாமியோட பெருமை என்னன்னா உளங்கொள்னு கொடுத்திருக்கு இல்லையா, உளங்கொள் பக்தர்னு தான் மனங்கொள் அன்பர்னு சொல்றோம். அந்த வழிபாடை யாரு நல்ல ஆத்மார்த்தமா பண்றாங்களோ அவங்களுக்கு அருள் செய்யக்கூடிய பெருமான். யானையை உரித்து அதோட தோலை போர்த்து விளங்கக்கூடிய திருமேனி உடையவர். அந்த விற்குடி வீரட்டத்தை செழுமையான மலர்களை தூவி இல்லையா, வளங்கொள் மாமலரால் அப்படின்னு சொன்னால மலர் தூவணும். அப்புறம் நினைந்து தூவுறது வந்து உடம்போட வேலை, மெய். நினைந்துங்கிறது மனதோட வேலை, ஏத்துவார் அப்படிங்கிறது வாக்கோட வேலை. அப்ப மனம் வாக்கு காயம் முக்கரணங்களாலும் வழிபாடு செய்தார் செய்பவர்கள் வருத்தம் அறியாரே. அதுக்கப்புறம் எங்க வருத்தம் வரும்? முக்கரணமும் சுவாமிகிட்ட இருக்கு, அப்புறம் எப்படி வருத்தம் வரும்? வராது. அருமையான ஒரு செய்தியை நமக்கு உணர்த்தி இருக்கிறார். அந்த தப்பி அந்த முக்கரணங்களும் வழிபாட்டை தப்பி உலகிலேயே கிடக்கும் போதுதான் வினைகள் ஈட்டம். அந்த முக்கரணங்களாலே அதாவது தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற சொற்களை பேசுறது, தேவையற்ற செயல்களை செய்வதன் மூலமாக வினை சேரும். ஆனா முக்கரணமும் சுவாமியவே வழிபடும் போது நிச்சயமா வருத்தம் வர, வினையே வராது, அப்புறம் எப்படி வருத்தம் வரும்? சரி, இனி மூன்றாம் பாடல். கரிய கண்டத்தர் வெளிய வெண்பொடி அணி மார்பினர் வலங்கையில் எரியர் புன்சடை இடம்பெற காட்டகத்தாடிய வேடத்தர் விரியும் மாமலர் பொய்கை சூழ் மதுமலி விற்குடி வீரட்டம் பிரிவிலாதவர் பெருந்தவத்தோர் என பேணுவர் உலகத்தே அப்படின்னு பாடல். கண்டம் கரியது, அதனால இந்த பாடல் வந்து நமக்கு பிரதோஷத்துக்கு பாடலாம். சரி, அதற்கு அடுத்தால என்ன சொல்லியிருக்கு? வெந்நீர் அணிஞ்சிருக்கிறார், வெண்மையான திருநீற்று அணிந்த மார்பை உடையவர். வலது கையில நெருப்பை ஏந்தி இருக்கார், எரியர்னா நெருப்பு ஏந்தி இருக்கார். அதுக்கப்புறம் புன்சடை மெல்லிய ஜடைகள் வந்து நிலத்தில் புரள காட்டுல ஆடிய கோலத்தர் வேடத்தன்னு கொடுத்திருக்கு இல்லையா? சரி, விரியும் மாமலர் பொய்கை இல்லையா, நல்ல மலர்கள்லாம் நிறைந்த பொய்கை சூழ்ந்த விற்குடி வீரட்டத்து பெருமானை பிரியாது தொழணும். பிரிவில்லாதவன் சொல்லியாச்சு இல்லையா? அஹ் சுவாமிக்கே அம்பாள் கூட இருக்கா. பாகம் பிரியாள் என்றும் அன்பில் பிரியாள் என்றும் திருநாமங்கள் அம்பாளுக்கு உண்டு. அடியார்களும் சுவாமியை விட்டு பிரியாம வணங்கணும். அப்படி தொழுபவரை பெருந்தவத்தோர் என்று உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் பேணுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வலங்கை இல்லையா அப்படிங்கிறது வலக்கையில அப்படின்னு புரிஞ்சுக்கணும். வேடம் என்பது சிவ வேடத்தை குறிக்கிறது. அந்த பிரிவில்லாதவர் அப்படிங்கிறவங்க யாருன்னா மனதாலும் வாக்காலும் ஆஹ் காயத்தாலும் நீக்கமின்றி நினைத்து போற்றி வழிபடக்கூடிய அடியவர். இப்ப இந்த பாடல்ல மூணாவது பாடல்லையும் முக்கரணங்களால் வழிபடுபவர்கள் இல்லையா, ஆஹ் அவங்கள வந்து உலகத்துல இருக்கவங்க எல்லாம் தவத்தோர்னு புகழ்வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி நான்காம் பாடல். பூதம் சேர்ந்து இசை பாடலர் ஆடலர் பொலிதர நலமார்ந்த பாதம் சேர் இணை சிலம்பினர் கலம்பெரு கடல் எழுவிடம் உண்டார் வேதம் ஓதிய நாவுடையான் இடம் விற்குடி வீரட்டம் சேரும் நெஞ்சினர் கல்லது உண்டோ பிணி தீவினை கெடுமாறே என்பது ஒரு கேள்வி. ஒரு கேள்வி எழுப்புறார். என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, பூத கணங்களோடு சேர்ந்து சுவாமி பாடுறார் ஆடுறார். அழகு பொலிந்த திருவடிகளை சேர்ந்த நல்ல சிலம்பு அதை அணிந்தவர் இல்லையா? சரி, அதுக்கு அடுத்தாற் போல களம் பெரும் வருது இல்லையா, மரக்கலங்கள்லாம் உலாவக்கூடிய கடலிடை தோன்றிய விடத்தை உண்டவர். அப்ப இதுவும் பிரதோஷத்துக்கு பாடலாம். அப்புறம் வேதம் ஓதக்கூடிய நாவினர் அந்த பெருமானுக்கு இடமாக விளங்கும் விற்குடி வீரட்டத்தை சேரக்கூடிய நெஞ்சினருக்கு அன்றி பிறருக்கு தீவினை பிணி கெடும் வழி உண்டான்னு கேட்கிறார். எப்படி கெடும் இல்லையா? அஹ் வழிபாடு செய்யணும், செஞ்சாதான். இதுல வந்து நெஞ்சினர் இல்லையா, அவரையே சேரக்கூடிய நெஞ்சு எங்க இருந்தாலும் அந்த விற்குடி தலத்தை நினைக்கணும். ஆஹ் மானசீகமா அந்த யாத்திரையை மேற்கொள்ளணும். அவங்களுக்கு தீவினையும் கிடையாது, பிணியும் கெட்டுரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப பாடுதல் உடையார் ஆடுதல் உடையார் மரக்கலம் வேதங்களை அருளி செய்த முதல்வன் இதெல்லாம் சொல்லிட்டு இடைவிடாத நினைத்தல் இல்லையா? ஆஹ் இட அதாவது அவரையே நினைச்சிட்டு சேர்ந்தெல்லாம் இடைவிடாத நினைத்தல் தான். அப்ப பிணியும் வினையும் கெடும்படி உயிரட்டம் சேரும் ஆஹ் நெஞ்சினருக்கு தான் உண்டு, வேற யாருக்கும் அது நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்கார்.
சரி, இனி ஐந்தாம் பாடல். கடிய ஏற்றினர் கனலன மேனியர் அனலழ ஊர் மூன்றும் இடிய மால்வரை கால் வளைத்தான் தனது அடியவர் மேல் உள்ள வெடிய வல்வினை விட்டுவிப்பான் உரை விற்குடி வீரட்டம் படியதாகவே பரவுமின் பரவினால் பற்றறும் அருநோயே என்பது பாடல். கடிய ஏற்றினர்னா விரைவா செல்லக்கூடிய ரிஷப வாகனத்தை உடையவர், கனல் போன்ற மேனியர், திரிபுரங்களும் அனல் எழுமாறு பெரிய, அத இடிய மால்வரைன்னு கொடுத்துருக்கலையே, மால்வரைன்னா பெரிய மலை, அத கால் ஊன்றி வளைச்சார். கால் வளைத்தான் அப்படின்னு வருது இல்லையா, காலை ஊன்றி அதை வில் மாதிரி வளைச்சார். சரி, அடுத்து தனது அடியவர் மேலுள்ள இல்லையா, தன் அடியவர்கள் மேலுள்ள தீவினைகளை பெருமான் போக்குகிற வெட்டிய வல்வினை இல்லையா, வீட்டு விப்பான். அந்த தீவினைகளை எல்லாம் பெருமான் என்ன செய்கிறாரா, கொல்விக்கின்றார், அதாவது நீக்குகின்றார். அடுத்து அந்த பெருமான் உரையக்கூடிய விற்குடி வீரட்டத்தை பண்போடு இல்லையா, எப்படி பாடணும், பண்போடு பரவணும். அப்படி பரவினால் நோய்கள்லாம், அதான் முதல்ல பற்றறும் அப்புறம் நோயும் நீங்கும் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. நோயும் அரும் பற்றும் அரும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதுலயும் வாக்குதான், பரவுமின் பரவுதல்ங்கிறது வாக்கோட பணிதான். ஏற்றினா எருதினை வாகனமாக உடையவர். கனலன மேனியர் அப்படின்னா தீவண்ணர் திறம் அப்படின்னு சொல்லுவார்ல அப்பர் சுவாமி, அதான் நெருப்பு ஜோதி சொரூபமானவர். ஊர் மூன்றுங்கிறது முப்புறத்தை குறிக்குது. வரைனா மேரு மலையை குறிக்கும். வெடிய வல்வினை பகையாகிய அந்த வினைகள். சரி, ஆஹ் கேடாகிய அச்சத்தினை செய்யக்கூடிய அப்படின்னு பொருள் எடுத்துக்கிடலாம். சரி, அப்புறம் படி படியதாக பரவுமின் பண்போடு பாடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாடும்போது நான் பாடுறேன், எனக்கு பாட்டு தெரியும், எனக்கு ராகம் தெரியும் நினைக்க கூடாது, தாளம் தெரியும் நினைக்க கூடாது. அதாவது பாட்டு விட்டால் யார் ஒருவர் பாடாதாரு, சுவாமி இயக்குறதுனால நம்ம பாடுறோம், அவர் பொருள் சேர் புகழ பாடுறோம் அப்படிங்கிற உணர்வு நம்மகிட்ட இருக்கும். சரி, அது முடிந்து விட்டது. இனி ஆறாவது பாடல். ஆஹ் பெண்ணோர் கூறினர் பெருமையர் சிறுமறி கையினர் மெய்யார்ந்த அண்ணல் அன்பு செய்வார் அவர் கெளியவர் அரியவர் அல்லார்க்கு விண்ணிலார் பொழில் மல்கிய மலர் விரி விற்குடி வீரட்டம் எண்ணிலாவிய சிந்தையினார் தமக்கு இடர்கள் வந்து அடையாவே என்று சொல்லுகிறார்.
அப்ப மாதோர் கூரனாக இருக்கிறார் பெருமான், மங்கை பங்கனாக, பெருமை உடையவர். பெருமைக்கும் உண்மைக்கும் பேற்றின் அருமைக்கும் ஒப்பின்மையான திருவருட்பயன்ல சொன்ன மாதிரி இன்ன தன்மைன்னு அவரை நம்ம சொல்ல முடியாது, அவ்வளவு பெருமை உடையவர். அந்த சிறிய மரீனா மானு அதை கையில ஏந்திருக்காரு. அப்புறம் உண்மையான தலைவர், மெய்யார்ந்த அண்ணல், அண்ணல்னா தலைவர், உண்மையான தலைவர். அப்புறம் யாருக்கு எளியர் யாருக்கு அரியர்னு சொல்றாரு. அன்பு செய்பவர்களுக்கு எளியவர், அல்லாதவர்க்கு அரியவர். அவர் உறையக்கூடிய இடம் அந்த விண்ணுற ஓங்கிய மலர் மல்கிய பொழில்கள் சூழ்ந்த விற்குடி வீரட்டம். அதை எண்ணிய சிந்தையார், எண்ணிலாவிய சிந்தையினார் அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா? அதை எண்ணியவர்களுக்கு இடர்கள் வந்து அடையா, துன்பம் வராது. சரி, கூறுன்னா பாகம்னு தெரியும், பெண்ணோர் கூறுன்னு நம்ம மாதோர் பாகம்னு பார்த்தோம். மரீனா மான் நமக்கு தெரியும். அன்பர்க்கு எளியவராக இருப்பார், அல்லாத அவருக்கு அரிய அரியவராக இருப்பார். திருவாசகத்துல வந்து அளவற்பதற்கு அரியவன் இமையர்க்கு அடியவர்க்கு எளியான் என்று சொல்லியிடும். மெய் அடியார்க்கு என்றும் அண்மையனே சேயாய் பிறர்க்கு என்று வருவதெல்லாம் பொருத்தி பார்த்துக்கணும். சரி, இனி ஏழாவது பாடல் இல்லை கரையான் அரித்து விட்டது. இந்த பாடல்ல அன்பு செய்யணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு, சரிதானே? அதனால எண்ணணும், சுவாமியை நினைக்கணும், சிந்தை அப்படின்னு வந்துட்டு, அதனால மனசோட பணி சொல்லப்பட்டிருக்கு. ஏழாவது பாடல் இல்லை கரையான் அரித்து விட்டது. இனி எட்டாம் பாடல். இடங்கொள் மாகடல் இலங்கையர் கோந்தனை இகலழி தர மூன்று திடங்கொள் மால்வரையான் உரையார் தரு பொருளினன் இருளார்ந்த விடங்கொள் மாமிடருடையவன் உரைபதி விற்குடி வீரட்டம் தொடங்குமாறு இசைப்பாடி நின்றார் தமை துன்ப நோய் அடையாவே என்பது பாடல். இந்த பெரிய அகன்ற கடலால் சூழப்பட்ட இலங்கையர் மன்னன், அதாவது ராவணனை அவனோட பகைமை அழியும்படி திடமாக அந்த காலை ஊன்றினார்களே, பெரிய கைலால மலைக்கு கைலாய மலைக்கு உரியவர். சொற்களோட பொருளாக, அதாவது உரையார் தரு பொருளினன் அப்படின்னா சொற்களுக்கு பொருளாக இருப்பவர். சொல்லும் பொருளும் ஆனார்தாமே, தோத்திரமும் சாத்திரமும் ஆனார்தானே அப்பர் சுவாமி சொல்வார்.
அப்புறம் என்ன கொடுத்திருக்கு? விடங்கொள் மாமிடர், இருளார்த்த இல்லையா, இருண்ட கண்டம். அப்ப இது பிரதோஷத்தப்ப பாடும். அவர் உரையக்கூடிய பதியாகிய விற்குடி வீரட்டத்தை இல்லையா எண்ணும் வகையில இசை பாடி நிற்பவர்களை துன்பமும் அடையாது, நோய்களும் அடையாது. துன்பத்தை தரக்கூடிய நோய்கள் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். சரி, மிடருன்னா கழுத்துன்னு நமக்கு தெரியும். இகல் அப்படிங்கிறது வலியை குறிக்குது. சரி, அப்போ இந்த பாடல் முடிஞ்சது. இனி ஆஹ் ஒன்பதாவது பாடல். செங்கண் மாலோடு நான்முகன் தேடியும் திருவடி அறியாமை எங்குமார் எரியாகிய இறைவனை அரை புனல் முடியார்ந்த வெங்கண் மால்வரை கரி உரித்து உகந்தவன் விற்குடி வீரட்டம் தங்கையால் தொழுது ஏத்த வல்லார் அவர் தவமல்கு குணத்தாரே என்பது பாடல். சரி, ஒன்பதாவது பாடல்னாலே அது பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் தான் தெரியும். அவங்க ரெண்டு பேரும் தேடியும் திருவடியவும் திருமுடியையும் காண முடியாதபடி எரி உருவமா நின்ற பெருமானை அந்த கங்கை சூடிய முடியோடு சினமிக்க யானை, வெங்கண் மால் வரை கரின்னு வருது இல்லையா, சினமிக்க யானையோட தோலை உரித்து போர்த்து உகந்தவர் கஜசம்ஹாரமூர்த்தி. விற்குடி வீரட்டத்துல கண்டு தன்னோட கையால் யாரெல்லாம் தொழுது ஏத்த வல்லவர்களோ அவங்கெல்லாம் தவம் மல்கு குணத்தர். அப்ப கையால் தொழுதுங்கையில காயம், ஏத்த வல்லார் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து வாக்கு. அப்ப வாக்கு காயம் ரெண்டுக்கும் உள்ள பணி. அதை செஞ்சால் தவம் நிறைந்த குணத்தை உடையவர்களாக ஆவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆறெறின நிறைந்த தீன் அர்த்தம் வரைக்கரின மலை போன்ற யானை. வரைன மலை, வரைக்கரின்னு சொன்னதுனால மலை போன்ற யானை அப்படிங்கிறது பாடல். சரி, இனி பத்தாவது பாடல். பிண்டம் உண்டு உழல்வார்களும் பெரிதுவர் ஆடையர் அவர் வார்த்தை பண்டும் இன்றும் ஓர் பொருள் என கருதன்மின் பரிவுருவீர் கேள்மீன்கள். விண்ட மாமலர் சடையவன் இடம் எனில் விற்குடி வீரட்டம் கண்டு கொண்டு அடி காதல் செய்வார் அவர் கருத்துரு குணத்தாரே என்பது பாடல்.
சரி, இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு பார்ப்போம். முதல்ல பரிவுருவீர் அப்படின்னு வருது இல்லையா, விழிச்சொல், அதை முதல்ல போடுறாரு. அன்புடையவர்களே, கேண்மின் கேளுங்கள். சோற்றுத்திரளை உண்டு திரியக்கூடிய சமணர்கள், பிண்டம் உண்டு உழல்வார்ங்கிறது சமணர்கள். பிரி துவராடையர், அது யாரை குறிக்குன்னா பௌத்தர்களை குறிக்கும். துவராடை உடுத்த பௌத்தர்களையும் பண்டும் இன்றும் ஒரு பொருள் என கருதாதீர் இல்லையா? நல்ல விரிந்த மலர்களை சூடிய ஜடைகளை உடைய சிவபெருமான் உறையும் கோயில் எது என்று கேட்டால் விற்குடி வீரட்டானம். அதை கண்டு காதல் செய்பவர்கள் கருதத்தக்க குணமுடையவர்கள். அவர்கள் குணமும் நல்ல குணம் இருக்கணும் இல்லையா, நிர்குணமா இருக்கக்கூடாது, துர்க்குணமா இருக்கக்கூடாது. அதனால நல்ல குணமுடையவர்களாக ஆவார்கள், கருதத்தக்க இல்லையா அப்படின்னு சொல்லியாச்சு. இனி நிறைவு பாடல். ஆஹ் விலங்கல், விலங்கலே சிலை இல்லையா, இடம் என உடையவன் விற்குடி வீரட்டத்து இலங்கு சோதியை எம் பெருமாந்தனை எழில் திகழ் கழல் பேணின் நலங்கொள் வாழ்பொழில் ஆஹ் காழியுள் ஞான சம்பந்தன் நல் தமிழ் மாலை வலம் கொடே இசை மொழி மின் மொழிந்தக்கால் மற்ற அது வரமாமே என்பது பாடல். மேலு, அதாவது விலங்கலேங்கிறது மேருமலையை குறிக்கும். அத வந்து என்னதான் வச்சிருக்காரா சுவாமி, வில்லாக வைத்திருக்கிறார். கைலாய மலையை வந்து ஆஹ் தன்னோட தங்குமிடமாக கொண்டுள்ள அந்த விற்கூடி வீரட்டானத்துல இருக்கக்கூடிய ஜோதியாகிய பெருமானை அவரோட அழகான திருவடிகளை விரும்பி அழகான சோலைகள் சூழ்ந்த காளிப்பதியில தோன்றிய ஞான சம்பந்தர் அருளிய நற்றமிழ் மாலையை உறுதியாக பற்றி இசையோடு பாடுங்கள், அது உங்களுக்கு நன்மை தரும், வரமே ஆகும் அப்படின்னா கண்டிப்பா நன்மைகள் தரும் உங்களுக்கு என்று முடிகிறது. சரி, இப்போது வாழ்த்து பாடல். மான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் சூழ்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு, இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.